உருண்டை குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் குழம்புக்கும் பருப்புக்கும் சேர்த்து கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தக்காளி கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பருப்புக்கும் சேர்த்து, கொத்தமல்லி, புதினா. நெக்ஸ்ட்டு பருப்பு குழம்புக்கு தேவையான பருப்பு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அது கூட பச்சை மிளகா சேர்த்து இஞ்சி எல்லாத்தையும் அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழம்பு திக்னஸ்க்கு வந்து நம்ம இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம். தாளிக்கிறப்ப இதை சேர்த்து தாளிச்சிங்கன்னா கொஞ்சம் குழம்பு திக்னஸாக வரும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு ஒரு எலுமிச்சை சைஸு புளி அளவு எடுத்து ஊற வச்சு வச்சிங்க. கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றணும் அதில் குழம்புல. பருப்பு உருண்டை குழம்புக்கு பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தாங்களா கடலப்பருப்பு, அது இஞ்சி பூ இது பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சோண்டு சோம்பு ஆட் பண்ணிங்க. சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். ஏன் பச்சை மிளகாலாம் அரைக்கிறோன்னா பசங்க சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அவங்க வாயில் படும் காரம்னுவாங்க. இதில் அரைச்சிங்கன்னா காரம் திட்டமாக இருக்கும், அதுக்காகத்தான். நம்ம குழம்பு தாளிக்கலாம். வானல் ஒன்று வச்சிங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுங்க. இது பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வெந்தயம் போட்டுங்க. வெந்தயம் பசங்க சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் வெந்தயம் தாளித்தா நல்லது உடம்புக்கு. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே பூண்டு, அது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கிங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவுக்கு போடுவோம். ஏன்னா நம்ம அந்த பருப்புலேயும் போடுவோம், இருந்தாலும் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு வதக்குங்க. இது கொஞ்சம் வதங்கினோடனே பொன்னிறமாக வதங்கினோடனே தக்காளி போட்டு நம்ம வதக்குவோம். இது கூட தக்காளி போடுவோம். தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் இப்பயே நம்ம சேர்த்துக்குவோம். நீங்கள் வதங்குறப்ப மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. சேர்த்திங்கன்னா அந்த மஞ்சத்தூள் வாசனை வராமல் இந்த எண்ணெயில் வதங்கி நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம வதக்கினே இருக்கிறோம். இப்போ இந்த வதக்குறப்ப உங்ககிட்ட இதில் ஒரு கருத்து ஒன்று சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் உருண்டை குழம்பு செய்கிறப்ப அதை வந்து ஆவி காட்டி செய்வாங்க ஒரு சிலவங்க. அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
அந்த உருண்டையிலையும் உப்பு காரம்லாம் உரைச்சிருக்காது. இப்போ நம்ம செய்யறது ஈஸியானது. எப்படின்னா, நம்ம குழம்ப தாளித்து விட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சு கொதிக்க விட்டோடனே நல்லா கொதிக்கிறப்ப அந்த பருப்பு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சின்ன சின்னதாக உருண்டை ஊட்டி அப்படியே கொதிக்கிற குழம்புலேயே போட போகிறோம். இப்போ முட்டை குழம்புலாம் செய்வாங்க இல்லைங்களா, அது வந்து கொதிக்க வச்சு ஸ்டீம் பண்ணிட்டு செய்வாங்க. இது கொதிக்கிறப்பயே உருண்டையை உருட்டி போட்டிங்கன்னா அந்த குழம்பு கொதிக்கவும் திக்னஸ் ஆகவும் அந்த உருண்டை வந்து நல்லா வெந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த உ உருண்டையிலையும் காரம் உப்பு எல்லாமே உரைச்சிருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சம் பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சுருந்தோங்களா, பூண்டு இஞ்சி வெங்காயம் தக்காளி, அதை நல்லா இதில் போட்டு கொஞ்சம் வதக்கிங்க. இது கொஞ்சம் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது வதங்குறப்ப நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பவுமே அரைப்போம்ல, வீட்டில் அரைக்கிற பொடி தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுங்க. இதை போட்டு நல்லா மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. இது கொதிக்கட்டும். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தூள்லாம் போட்டு ஆட் பண்ணிங்க. இது கொச்சி வரவ தான் புளி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது கொதிக்கட்டும். அதுங்காட்டி நம்ம உருண்டையை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுங்க இது கொதிக்கட்டும். இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம இப்போ வந்து உருண்டையை ரெடி பண்ணிக்குவோம். உருண்டை ரெடி பண்ணுறதுக்கு பருப்பு, மல்லித்தழை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் இதில் போட்டு பிசையலாம். நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை கொஞ்சம் உருவி கொஞ்சம் கிள்ளி இப்படி போட்டுங்க, வாசனையாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் வெங்காயம் போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்குவோம். வாங்க இதை பிசைஞ்சு நம்ம உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம் நல்லா. ம் இதை பிசைஞ்சு குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம உருண்டையை உருட்டி வச்சிக்கினா கொதிக்கிற சமயத்தில் அந்த மிளகாத்தூள் வெடிப்பெல்லாம் போனோடனே நம்ம அதில் போட்டு இறக்கிடலாம். நம்ம உருண்டையை உருட்டி வச்சுக்கலாம். இதேமாரி எல்லாத்தையும் உருண்டை உருட்டிட்டு நம்ம பார்ப்போம். உருண்டையெல்லாம் உருட்டி முடிச்சிட்டோம். குழம்பு கொதிக்குதா பார்ப்போம் வாங்க. கொதிக்குது. இன்னும் நம்ம ஒரு இது பொருள் சேர்க்கணும். கொஞ்சம் நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கரைச்சிட்டு கொஞ்சம் நம்ம ஊற்றிக்குவோம். ஏன்னா நம்ம அது குழம்பு தண்ணியாக தான் கூட்டுறோம். கூட்டி ஏன்னா அந்த உருண்டையெல்லாம் கொதிக்கணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு எவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க. இதில் உப்பெல்லாம் சரி பார்த்துங்க, கரெக்டாக இருக்குதான்னு. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கிறப்ப நம்ம உருண்டையை போட்டு இறக்கிடணும். நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், இது நம்ம வேக்கலை அப்படியே தான் போடுறோம். பாருங்கள், அது கொதிக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா கொதிக்கிறப்ப நீங்கள் இதுமாரி போடணும். இடைய இடையே போட்டு விடுங்க.
நல்லா கொதிக்கணுங்க. இப்போ முட்டை குழம்புனா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போடுவோம். இந்த உருண்டை குழம்புக்கு அப்படி செய்யக்கூடாது. நல்லா கொதிக்கிறப்ப இதுமாரி போட்டுட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா கொதித்து வேகட்டும். கொதிச்சிச்சா நம்ம பார்ப்போம். ம் நல்லா திக்காக வந்துச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், நம்ம வேக வைக்காம தான் போட்டோம். நம்ம எவ்வளோ தண்ணியை கூட்டி போட்டோம் குழம்பு. இப்போ திக்னஸ் வந்துச்சு பாருங்கள். எல்லா உருண்டையும் வெந்துச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டோடனே கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். கொச்சி வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.